நானும் அஞ்ச மாட்டேன், நானும் அஞ்ச மாட்டேன், நானும் அஞ்ச மாட்டேன். திமுகவின் சதி திட்டத்திற்கு பலர் துணை போனார்கள், பலர் புழுதிவாரி தூற்றினார்கள். இப்போது ஒருவர் அம்மா அவர்களின் மறைவின் போது நான் எடுத்த முடிவு அவர் முதல்வராக தொடர வேண்டும் என்று. அப்போது பலரும் திரு ஓ பன்னீர்செல்வம் உள்பட என்னை பொறுப்பேற்க சொல்லி நிர்பந்தம் செய்தார். அப்போது எதையும் ஏற்கும் மனநிலையில் நான் இல்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்று பிளவுபட்ட நிலையில் மாற்று அணியில் இருந்து அவர் செய்த செயல்களையெல்லாம் கருணை உள்ளத்தோடு மன்னித்துதான் நம் அம்மா அவர்கள் அவருக்கு வாய்ப்பு வழங்கினார்கள். பல முறை அந்த வாய்ப்பை பெற்றார். அந்த வழியில்தான் நானும் செயல்பட்டேன். ஆனால் அதன் பின்னால் நடைபெற்ற நிகழ்வுகள் அனைத்தையும் நான் உற்று நோக்கிய நிலையில் சட்டமன்ற நிலை நிறைவுகளில் அம்மா அவர்களை அழிக்க துடித்த திமுகவுடன் கழகத்திற்கு கேட்டையும் நாசத்தையும் விளைவித்த திமுகவுடனான அவரின் செயல்கள் அம்மா எதற்காக போட போராடினாரோ, அம்மா எதற்காக போட போராடினாரோ, போட போராடினாரோ, போட போராடினாரோ, போட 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 போராடினாரோ, கடைக்கோடி தொண்டர்கள் எதற்காக போராடினார்களோ அதனை ஈடேற்றும் விதத்தில் அமைந்திடவில்லை. அம்மா இல்லாத இந்த நேரத்தில் முதலமைச்சர் பதவியில் அமர்ந்து விட்டதால் அம்மா வகுத்த பாதையிலிருந்து விலகிட முடியாது. இங்கு முதலமைச்சர் என்கிற சொல்லை காட்டிலும் அம்மா என்கிற சொல்லுக்கு மதிப்பு அதிகம். அம்மா அவர்களின் கனவுதான் நம் பார்வை. நான் அன்றே சொன்னேன், அம்மா அவர்களின் வழியில்தான் நம் பாதை, அவர் காட்டிய பாதையில்தான் நமது பயணம் என்பதை சொன்னேன். இதை தாண்டி யார் நடந்தாலும் நடித்தாலும் அந்த தடையை, நடையை, நடிப்பை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டுபிடித்துவிடும்.
இத்தனை நாட்கள் வராத எதிர்ப்பு நம் எதிரிகளிடமிருந்து புறப்படுகிறது என்றால் என்ன அர்த்தம்? நம் எதிரிகள் விரும்பாதது இங்கு நடக்கிறது. அதனால்தான் இந்த சலசலப்பு. இதற்கெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அஞ்சாது. நானும் அஞ்ச மாட்டேன், நானும் அஞ்ச மாட்டேன், நானும் அஞ்ச மாட்டேன்.